ஹாய் எவ்ரிஒன், வணக்கம். கேமராவை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உள்ளங்கையில் அடங்குற ஒரு சின்ன கேமராவை பற்றி தெரியுமா? நான் இந்த மாதிரி ஃபிக்ஸட் லென்ஸ் இருக்கிற ஆக்ஷன் கேமராஸோ இல்லை பெரிய சென்சார் இருக்க மொபைல் ஃபோனை பற்றியோ நான் சொல்லலை. Actual pro camera with interchangeable lens, lens மாத்திர மாதிரியான இருக்கிற ஒரு கேமராவை பற்றி இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் சோனி கியூஎக்ஸ் ஒன்ற சின்ன கேமராவை ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் Olympus brand Olympus Air A ஒன்ற சின்ன கேமராவை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதுதான் அந்த கேமரா. பார்க்க லென்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் இது மைக்ரோ ஃபோர் தேர்ட் சென்சார் இருக்கக்கூடிய ஒரு கேமரா. எல்லா லென்ஸுகளும் இதுக்கு செட் ஆகும். இப்போ என்கிட்ட ஒரு மேனுவல் ஃபோக்கஸ் லென்ஸ் இருக்கு. இதை நார்மலாக எல்லா கேமராலையும் லென்ஸ் அட்டாச் பண்ற மாதிரி அட்டாச் பண்ணிட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டன் இருக்கும். அதுதான் இதோட shutter button. Just point and shoot பண்ற மாதிரி வச்சு நம்ம கிளிக் பண்ணோம்னா ஃபோட்டோஸ் எடுக்கும். பட் அது ஆட்டோ ஃபோக்கஸ் லென்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மேனுவல் லென்ஸ். இதுக்கு கண்டிப்பாக நமக்கு டிஸ்பிளே வேணும். இந்த கேமரால பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவே கிடையாது. அப்புறம் எப்படி இதில் ஃபோட்டோ எடுக்கிறது? அதுக்கான ஒரு சொல்யூஷன் நம்ம பாக்கெட்லேயே இருக்கு. அது நம்ம மொபைல் ஃபோன் தான். இது மேலே இருக்க இந்த ரெண்டு லேட்ச் பட்டன் இருக்கு இல்லைங்களா, இதை ப்ரெஸ் பண்ணோம்னா இங்கே லேட்ச் ஓப்பன் ஆகும். இந்த லேட்சில் நம்ம கையில் இருக்க மொபைல் ஃபோனை இதில் வச்சு இந்த கேமராவோட டிஸ்பிளேவாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு sixteen mega pixel mirrorless camera. இதில் ஆக்சுவல் ப்ரோ கேமரால நம்ம எப்படி ரா ஃபைல்ஸில் ஃபோட்டோஸ் எடுக்க முடியுமோ அதே மாதிரி இதுலேயும் எடுக்கலாம். அண்ட் இதில் எல்லா பிராண்ட்ஸோட லென்ஸும் செட் ஆகும். அதுக்காக இதை ஃபுல் ப்ரொஃபஷனல் ப்ரோ கேமரான்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இதில் நிறைய ட்ராபேக்ஸும் இருக்கு. இதோட ஃபர்ஸ்ட் மேஜர் ட்ராபேக் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே தான். வியூ ஃபைண்டர் கிடையாது, டிஸ்பிளேவும் கிடையாது. நம்ம மொபைலில் தான் யூஸ் பண்ணணும். நம்ம மொபைலில் சார்ஜ் இல்லைன்னா இந்த கேமராவும் யூஸ் பண்ணுறது அந்த அளவுக்கு யூஸ் இல்லை. இதோட ரெண்டாவது ட்ராபேக், இதில் ஃப்ளாஷ் கிடையாது. நம்மளோட மொபைலோட ஃப்ளாஷ் லைட் டார்ச்சை தான் ஆன் பண்ணி இதை ஃப்ளாஷாக யூஸ் பண்ண முடியும். மூணாவது ட்ராபேக், இது வந்து இன்பில்ட் பேட்டரி. இதுல இருந்து பேட்டரியை நம்ம வெளியே எடுக்க முடியாது. இன்பில்ட்டா ரீசார்ஜபிள் பேட்டரி தான். ஸோ சார்ஜ் போச்சுன்னா நம்ம இதை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டு மறுபடியும் யூஸ் பண்ண முடியும். அப்புறம் ஏன் இதை கண்டுபிடிச்சாங்க? ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எல்லா மேஜர் கேமரா கம்பெனிஸ்குள்ளேயும் ஒரு பெரிய காம்படிஷனே இருந்தது. எந்த கம்பெனி ரொம்ப சின்ன காம்பேக்டான ஒரு ப்ரோ கேமராவை கண்டுபிடிக்க முடியும்னு. எக்ஸாம்பிளுக்கு மொபைல் ரெவல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் நல்ல பெரிய பல்கா செங்க கட்டி மாதிரி பெரிய பெரிய மொபைலாக இருந்தது. அதுக்கப்புறம் இவால்வ் ஆகி இவால்வ் ஆகி இப்போ நம்ம கையில் இருக்க இந்த மாதிரி நார்மல் மொபைல்ஸாக இருக்குது. இதே மாதிரி ஒரு ரெவல்யூஷனை கேமராவிலையும் கொண்டு வரணும்னு எல்லா மேஜர் பிராண்ட்ஸும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில கம்பெனிஸ் இதை அச்சீவும் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல சாம்சங் என்எக்ஸ் மினின்னு ஒரு மிரர்லெஸ் கேமராவை லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பேனசோனிக் லூமிக்ஸ் ஜிஎம் ஒன்னு ஒரு சின்ன மிரர்லெஸ் கேமராவை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் சோனி கியூஎக்ஸ் ஒன்னுன்னு கேமராவை லான்ச் பண்ணாங்க. அது கிட்டத்தட்ட இந்த ஒலிம்பஸ் கேமரா மாதிரியே தான் இருக்கும். ஏன் இப்போ லேட்டஸ்டாக வந்த சிக்மா பிஎஃப் கூட காம்பேக்டாக இருக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணி ஒரு கேமராவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
சரி, இப்போ இந்த கேமராக்கு வருவோம். ஒலிம்பஸ் தன்னோட கேமரா டிவிஷனை ஜப்பான்ல இருக்க ஓம் சிஸ்டம்ஸ்ன்ற கம்பெனிக்கு சேல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வர எல்லா ஒலிம்பஸோட கேமரா, அதோட லென்ஸ் எல்லாமே ஓம் சிஸ்டம்ஸ்ன்ற பேர்ல தான் வெளிவருது. ஆனால் ஒலிம்பஸ் தன்னோட கேமரா கம்பெனியை ஓம் சிஸ்டம்ஸ் கிட்ட விற்கும் போது இந்த கேமராக்கான ஃபர்ம்வேரை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கான ஆப் சப்போர்ட் கூட பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணாலும் அந்த ஆப் இந்த கேமராவோட கனெக்ட் ஆகாது. அப்புறம் எப்படி இது இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சைனால ஒரு டெவலப்பர் இதுக்கான ஆப்பை டெவலப் பண்ணி அதை பிளே ஸ்டோரில் அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த ஆப் மூலமாக இந்த கேமராவை நம்ம திருப்பி ரிஸ்டோர் பண்ண முடியும். சரி, இப்போ நான் இந்த கேமரா எப்படி வேலை செய்யுதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் இப்போ நான் மேனுவல் ஃபோக்கஸ் லென்ஸ் போட்டிருக்கிறதுனால நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்து காட்டுறேன். இதுதான் இந்த கேமராவோட பிக்சர் குவாலிட்டி. இதில் நம்ம ten eighty pixel video record பண்ண முடியும். And that's it for today, everyone. இந்த மாதிரி இன்னும் பல இனோவேஷன்ஸை நம்ம ஃபியூச்சர் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.